ஜோதிட ஆலோசனைக்கு வரும் பலரும் நம்மிடம் பெண்களின் ருதுகால பலன்களை பற்றி ஜோதிட நூல்கள் என்ன கூறுகின்றன, ஞான நூல்கள் என்ன விளக்கம் சொல்கின்றன என்று கேட்கிறார்கள். பெண்கள் ருதுவாகும் காலம் இப்பொழுது வயதில் குறைந்து கொண்டே வருகிறது. காலத்திற்கு ஏற்ப வயது குறைவாக இருக்கிறது. அந்த ருதுவாகும் காலம் மிக முக்கியமானதாக கருதுகிறோம். பெண்கள் ருதுவாகும் கிழமையை அனுசரித்துத்தான் உரிய பலன்கள் ஜோதிட நூல்களில் தொகுத்து கொடுக்கப்பட்டுள்ளன. ஞாயிற்றுக்கிழமை என்று ஒரு பெண் ருதுவானால் உடல்நலக் குறைவு ஏற்படும். 9 வாரங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்து வழிபடுவது நலம். இதனால் உடல் நலம் பெற்று சிறப்பாக வாழ்வர். திங்கட்கிழமை ருதுவாகும் பெண்கள் குணவதியாகவும் பாக்கியசாலியாகவும் இருப்பாள். இவர்கள் அம்பாளை வழிபட்டு இன்னும் அதிக பாக்கியம் பெறலாம். செவ்வாய்க்கிழமை என்று ஒரு பெண் ருதுவானால் அவளுக்கு நிறைய வாழ்க்கையில் போராட்டங்கள் இருக்கும், சவால்களை எதிர்கொள்வார்கள். இவர்களுக்கு முருகன் வழிபாடு நன்மை செய்யும். இவர்கள் தினமும் குமாரஸ்தவம் அல்லது கந்தசஷ்டி கவசம் சொல்லி முருகனை வேண்டி வழிபடலாம். இந்த இரண்டு பாராயணங்களும் மிகுந்த நன்மையை தரும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். புதன்கிழமை ருதுவான பெண்கள் மகிழ்வான வாழ்க்கை அமையப் பெறுவார்கள். புதனுக்கு மகாவிஷ்ணு அதிபதி என்பதால் மகாவிஷ்ணுவை வணங்கி மகிழ்ச்சி அதிகமாக சேர்த்து கொள்ளலாம். வியாழன் என்று ருதுவான பெண்கள் குணவதியாக இருப்பார்கள். இவர்கள் குருவை வணங்கி எல்லா நலமும் பெற்று வாழ்வார்கள். குருவை வியாழக்கிழமை தோறும் வணங்கி வர வேண்டும். வெள்ளிக்கிழமை என்று ருதுகாலமாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு புத்திரலாபம் உண்டாகும். புத்திரலாபம் உண்டாவதற்கு அவர்கள் சுக்கிர பகவானை வழிபட வேண்டும். வெள்ளியன்று அம்மன் கோயில் சென்று அம்பாளை வழிபட்டு வரலாம். வெள்ளியன்று சுக்கிரனுக்கு வழிபாடு செய்யலாம்.
சுக்கிர வழிபாடு என்பது இவர்களுக்கு லாபத்தை அதிகரிக்கும். சனிக்கிழமை ருதுவான பெண்கள் ஏழ்மை சூழவும் முன்கோபத்துடனும் வாழும் நிலை ஏற்படலாம். தொடர்ந்து 8 வாரங்கள் சனிக்கிழமைகளில் ஸ்ரீ சனீஸ்வரருக்கு எள் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது சிறப்பு. இப்படி எள் தீபம் ஏற்றி வழிபடுவதனால் அவர்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் நீங்கிவிடும், முன்கோபம் குறையும், அவருக்கு வாழ்க்கையில் உள்ள முன்னேற்றங்கள் தடையில்லாமல் நடைபெறும். ஆகவே எந்த கிழமைகளில் ஒரு பெண் ருது ஆகிறாள் என்பதை பொறுத்து இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு ஜோதிட நூல்கள் கூறும் நல்ல பலன்களை பெற்று வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய நம.